ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Kalatthai Vellalam சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோ பார்ப்பதற்கு முன் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும். வணக்கம் நண்பர்களே, இன்று பார்க்கவிருக்கும் தலைப்பு ஏழாம் எண்ணின் ரகசியங்கள். ஏழாம் எண் என்பது கேது கிரகத்தின் பிரதிநிதியாகும். 1, 16, 25 தேதிகளில் பிறந்தவர்கள் அனைவரும் ஏழாம் எண் ராசிக்காரர்கள். ஏழாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்ற உணர்வு அதிகம் இருக்கும். மற்றவர்களை எளிதில் நம்ப மாட்டார்கள். பயணத்தில் மிகுந்த ஆர்வம் கொண்ட இவர்கள் மாற்றங்களை அதிகம் விரும்புவார்கள். இவர்களுக்கு எதையாவது செய்து அனைவரிடமும் பாராட்டு பெற வேண்டும் என்ற வேகம் இருக்கும். வெளிநாட்டு மோகம் அதிகம் இருக்கும். உலக அறிவு பெற வேண்டும் என்ற துடிப்பு மிகவும் காணப்படும். எழுத்தாளர்கள், ஓவியர்கள், கவிஞர்களாகவும் இவர்கள் திகழ்வார்கள். பணம், வாகனம், ஆடை இவற்றில் மிகுந்த அக்கறை இருக்காது. தர்மத்தில் மிகுந்த பற்றுண்டு. மற்றவர்கள் மனநிலை புரிந்து கொண்டு உதவுவார்கள். இந்த எண்ணில் பிறந்தவர்கள், அதாவது 7, 16, 25 தேதிகளில் பிறந்தவர்கள் எடுக்கும் முயற்சி நல்லபடியாக வெற்றியை தரும். ஜூன் 21ஆம் தேதி முதல் ஜூலை 26ஆம் தேதிக்குள் மேற்கண்ட தேதிகளில் பிறந்தவர்களாக இருப்பின் மிக அபாரமான யோகத்தோடு வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்தை விரைவில் அடைவார்கள். 4, 13, 22, 31 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களோடு மிகவும் அந்யோன்யமாக இருப்பார்கள். 2, 11, 20, 29 ஆகிய தேதிகளில் பிறந்த நபர்களோடு உள்ள பழக்கம் எதிர்பார்க்கும் அளவிற்கு நல்ல பலன் தராது. செவ்வாய், சனி ஆகிய கிழமைகளில் இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். வைடூரியம் அணிவது மிக சிறந்த அதிர்ஷ்டசாலியாக மாற்றும். தொழிலில் மேலோங்க இவர்கள் 8ஆம் தேதி அன்று பிறந்தவர்களோடு இணைந்து கொள்ளவும். பச்சை, வெள்ளை மற்றும் மஞ்சள் நிறங்களை பயன்படுத்தினால் பண கஷ்டம் இருக்காது. தொழிலில் மேன்மையுண்டாகும். விரோதிகளது தொல்லையும் குறையும். இதுதான் ஏழாம் எண்ணின் ரகசியங்கள் ஆகும். நன்றி நண்பர்களே.